ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. துவாம் பிரம்ம கேசித் அவ் அவயந்தி உத தர்மம் ஏகே ஏகே பரம் சத் அசதோக புருஷம் பரேசம் அன்யே அவயந்தி நவசக்தியுதம் பரம் துவாம் கேச்சின் மகாபுருஷம் அவ்யயம் ஆத்மதந்திரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவாம் உம்மை, பிரம்ம உயர்ந்த உண்மை, பரமசத்தியம் பிரம்மம், கேசித் சிலர் வேதாந்திகள் எனப்படும் மாயாவாத பிரிவைச் சேர்ந்தவர்கள், அவயந்தி கருதுகின்றனர், உத நிச்சயமாக, தர்மம் மதமாக, ஏகே மற்றும் சிலர், ஏகே மற்றும் சிலர், பரம் உன்னதமான, சத் அசதோ காரண விளைவு ஆகிய இரண்டிற்கும், புருஷம் பகவானை, பரேசம் பரமாளுநராக, அன்யே மற்றவர்கள், அவயந்தி விவரிக்கின்றனர், நவசக்தி யுதம் ஒன்பது வகையான சக்திகளை கொண்டிருப்பதால், பரம் உன்னதமான, துவம் உம்மை, கேசித் சிலர், மகாபுருஷம் பரமபுருஷ பகவான், அவ்யயம் சக்தியில் இழப்பு ஏற்படாத, ஆத்ம தந்திரம் பரம சுதந்திரம் வாய்ந்தவராக. டிரான்ஸ்லேஷன். அருவவாத வேதாந்திகள் எனப்படுபவர்கள் உம்மை அருவ பிரம்மமாக கருதுகின்றனர். மீமாம்சக தத்துவவாதிகள் எனப்படும் மற்றவர்கள் உம்மை மதமாக மதிக்கின்றனர். சாங்கிய தத்துவவாதிகள் உம்மை பிரகிருதிக்கும் புருஷருக்கும் அப்பாற்பட்டவரும் தேவர்களையும் கூட ஆளும் தெய்வீக புருஷராக போற்றுகின்றனர். பஞ்சதாத்திரங்கள் பஞ்சராத்திரங்கள் எனப்படும் பக்தி தொண்டின் விதிகளை பின்பற்றுபவர்கள் உம்மை ஒன்பது வகையான வெவ்வேறு சக்திகளை கொண்டவராக போற்றுகின்றனர். மேலும் பதஞ்சலி முனிவரை பின்பற்றுபவர்களான பதஞ்சல தத்துவவாதிகள் உம்மை ஒப்புயர் ஒப்புயர்வற்ற பூரண சுதந்திரமுள்ள முழுமுதற் கடவுளாக கருதுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், பிரபுபாத் கி ஜெய்.